ஆ வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர், உங்களுடைய தோட்டம் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
கண்ணு என்னுடைய பேர் Rajendran. எங்கள் ஊர் வந்து நாமக்கல் மாவட்டம் Belukurichi. நாமக்கலுக்கு எனக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர், ராசிபுரத்துக்கு எனக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்னு வச்சுங்களேன். நம்ம வில்லேஜ்.
ஓகே.
ஆனால் கோழி வச்சுக்கிறேன். கோழி பார்த்தீங்கன்னா பியூர் பெருவிடை.
ஆ
ஏன்னா அதான் பல ரகம்னு சொல்கிறது. அதை விட்டா என்னோட வாத்து இருக்குதுங்க.
ம்
பல இந்த பங்களாவாத்துன்னு சொல்லுவாங்க, கூஸ் வாத்துன்னு சொல்கிறது. அது ஒரிஜினல் பேர் பங்களா வாத்து.
சரிங்க.
அது நம்மகிட்ட இருக்குன்னு மணிலா வாத்து இருக்குது.
ம்
மணிலாவில் பார்த்தீங்கன்னா லேவன் இருக்குது. மணிலாவில் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் தான் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாங்க.
அந்த கலர் எல்லாத்தையும் தெரியும். இது சாம்பல் நிறம்.
ம்
இப்போ அதுலேயே பாபிக்யூன்னு ஒரு கலர் இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் மாதிரி கலர் கொஞ்சம் மாறி மாறி, இந்த கீரி கோழி சொல்ல கோழி அதே மாதிரி நேரம் கொஞ்சம் மாறி மாறி வரும்.
ம் ஓகே. ஆமாம் ஆமாம். சரிங்க.
மட்டும் அந்த மாதிரி இருக்குங்க. விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ம்
அப்படியே சரி விவசாயத்தில் வந்து பண்ணி பெருசாக நம்மளால் ஒன்றும் லாபம் பண்ண முடியாதனால சரி கோழினா இருக்க இருக்க நம்மளுக்கு விலை ஏறுத ஒழிய ஒன்றும் மீட் பர்பஸ் கொடுத்தா சரி நம்மளுக்கு ஏதோ ஒரு ரேட்டு மட்டும் வந்துருக்கணும், உடனே நம்ம காசாக்கலாம்.
ம்
நம்ம அதனால பார்த்துட்டு சரி மற்றதுக்கு இது வேலை கம்மி நம்மளுக்கு.
ம்
கோழியை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ரொம்ப வேலை கம்மி நம்மளுக்கு. காத்தால ஒரு வேளை சாயங்காலம் ஒரு தீனி போதும். சப்போஸ் எமர்ஜென்சி நம்ம எங்கேயாச்சும் போகிற மாதிரி இருந்தால் கூட தீனி ஒரு பக்கம் மட்டும் வச்சு போட்டு போயிட்டாலும் தண்ணி மட்டும் வச்சுட்டோம்னா சாப்பிட்டு அது தங்கிக்கும் போய்.
கண்டிப்பாங்க.
முட்டை ஒரு பக்கம் கூட திரும்ப நம்ம எடுத்து முட்டை கலெக்ட் பண்ணலாம்.
ஓகே.
சாயங்காலம் வந்து எடுத்துக்கலாம். நைட் கூட கொஞ்சம் முட்டை கூட எடுத்துக்கலாம். ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை வராது நமக்கு.
ம் ஸோ இப்போ மெயினாக நீங்கள் உங்களுடைய கோழிகளுக்கு வாத்துகளுக்குலாம் எந்த மாதிரியான தீவனங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
ஆனால் என் எல்லா தீவனம் போடுவாங்க. கம்பெனி ஃபீட் தவிர கம்பெனி ஃபீட்னா குஞ்சுங்களும் வைப்பாங்க.
ம்
இப்போனா ஒரு மாதம் குஞ்சு வந்து குரோத்திங் வந்து வைப்போம். ஒரு இருபது நாள் வைப்பேன். இருபது நாள் மேலே கம்பு மிஸ் பண்ணுவாங்க.
ம்
கம்பு, சோளம், கோதுமை, மக்காசோளம் போட மாட்டாங்க. மக்காசோளம் போட்டால் கொழுப்பு சத்து அதிகமாக வந்துடும்.
ம்
பொட்டை நம்ம லைஃப் வராதுங்க. இப்போ ஒரு பொட்டை எடுத்துன்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பொட்டை வச்சிருப்பேன்.
ஓகே
சேவல்லாம் பார்த்தா குறிப்பிட்ட சைடில் சேவை எடுத்துருவாங்க. நம்ம ஈஸியாக சேவை வாங்கிடுவாங்க. பொட்டையும் கொடுப்பேன். ஆனால் பொட்டை நான் அதிகம் வச்சிருப்பேன்.
ஓகே ஓகே
ஆனால் பொட்டை நமக்கு தேவைங்கனால ஒரு ஒரு சேவலுக்கு ஒரு அஞ்சு பொட்டை கூட போடுவேன்.
ஓகே ஓகே.
ஏன்னா அஞ்சு பொட்டை ஒட்டுக்கா முட்டைக்கு வராதுங்க.
ஆ
இப்போ ரெண்டு கூட ஒரு மூணு கூட சும்மா நிற்கும். இந்த மாதிரி மாறி மாறி வந்து வச்சுக்கோங்க. அந்த கணக்கில் அந்த அது மாதிரி வச்சு வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க. ஸோ இப்போ கோழிகள் மட்டும் இரநூறு கோழிகள் இருக்குங்களாண்ணா?
ஒரு இரநூறு ஒரு முந்நூறு கோழி இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
சேவல் வேறு எல்லாம் சேர்த்து கலந்து.
ஆ இப்போ வாத்துகள் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வளர்க்கக்கூடிய ஒரு பொருள் இல்லை. இப்போ வா கோழி அப்படின்றது மேக்ஸிமம் எல்லாமே வளர்க்குறாங்க.
கரெக்டு தாங்க நீங்கள் சொல்கிறது. வாத்துகள் பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசுல ஆர்வம். எப்படின்னா இந்த பங்களா வாத்து மேலே ரொம்ப ரொம்ப ஆர்வம்.
ஆஹா.
நான் சின்ன பையன் நிறைய டிவியில் பார்த்துருக்கேன். அப்படி வாங்கும்போது விலை அன்றைக்கி கூடுதலாக இருந்து வாங்க முடியல. அன்றைக்கி சூழ்நிலைக்கு இன்றைக்கி ஒரு இடத்துக்கு கிடைக்கிறனால என்ன பண்ண எனக்கு ஆசைப்படுறதுனால நான் விற்கதான் விற்கல என்னோட தேவைக்கோசம் வாங்குறேங்க.
ஓகே ஓகே. ம்
இந்த சில பேர் நம்மள மாதிரி பார்த்துட்டு சரி வராங்கன்னு சில பேர் கோழி வேணும் குஞ்சு வேணும் நம்ம கேட்பாங்க.
ம்
வந்து பார்க்கும் புதுசாக இது வாத்து இருக்குது எனக்கு ரெண்டு கொடுங்க. சேனலில் நம்ம மாதிரி சேனலை பார்த்து நிறைய பேர் கேட்குறாங்க.
சரிங்க.
மற்ற இடத்துக்கு போனால் வாத்து வச்சிருப்பாங்க, கோழி இருக்காது. கோழி இருந்தால் வாத்து இருக்காது.
ம்
நம்ம எல்லாம் சேர்ந்து வச்சோம்னா சரி இந்த மாதிரி கேட்குறாங்கன்னு.
கண்டிப்பாக. ஸோ இப்போ வாத்துகள் அப்படிங்கும்போது இது அடகாக்குங்களா? அந்த இதை பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் இது எல்லாமே அடக்காக்குங்கண்ணா. நான் சொல்கிற மணிலா வாத்தும் பங்களா வாத்தும் இது எல்லாமே உங்களுக்கு அடக்காக்கும்.
ஆ ம்
முட்டையோட பங்களா வாத்து வந்து சீசனுங்க. நம்ம ஆடி மாதத்துலேருந்து தை மாதம் வரைக்கும் சீசனு. அந்த டைமில் தான் மழை காலத்தை மட்டும் தான் முட்டை இடுங்க.
ம்
முட்டை பார்த்தா ஆறுலேருந்து ஒம்பது முட்டை தான் கூசு வந்து முட்டைடும்.
ஓகே.
அதுவே முட்டையோட அதுவே ஆடப்பட்டு குஞ்சு பறிக்குங்க.
சரிங்க.
இப்போ மணிலா வந்து நம்ம கோழி மாதிரிங்க.
ம்
வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கோழி எப்படி அதே மாதிரி தான். இப்போ முட்டையிடும் குஞ்சு பிரிக்க மாட்டி திரும்ப முட்டையிடும் அதே மாதிரி மணிலா கணக்கு இல்லைங்கண்ணு.
கண்டிப்பாக. ம்
இது கூசு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, பியூர் சைவம். உங்களுக்கு நீங்கள் எந்த எந்த தீனியுமே தேவையில்லை.
ஓ
அரிசி கம்பு சோளம் எதுவுமே தேவையில்லை. புல்லு இருந்தால் மட்டும் போதும்.
சரிங்க.
பசும்புல் எது வேணாலும் சரி, வயலுக்குள்ள புல்லு இருந்தால் போதும். அந்த புல்லை மட்டும் சாப்பிட்டு சாப்பிடு, ஃபுல்லாக சாப்பிடும். புல்லுலாம் புல்லு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தோட்டத்தை திறந்து விட்டுனா புல்லு ஃபுல்லாகவே சாப்பிடும்.
ஓகே. சரிங்க.
உதாரணத்துக்கு நம்ம வயலில் சோளக்காடு போட்டுக்கணும், விட்டுட்டா கூட போதும்.
ஃபுல்லாக க க்ளோஸ் பண்ணி.
பயிர் சரி இது பண்ணணும்னு சொல்லி விட்டாலும் சாப்பிட்றோம்.
ஆ
இல்லை வேண்டாம், ஒரு கத்தையை அறுத்து கட்டினா கூட தெரியும், ஆடு மாடு எப்படி மேயும், அதே மாதிரி மட்டும் குச்சி மட்டும் தான் விட்டுக்கும்.
ஆமாம் ஆமாம். சரி சரி சரிங்க.
இப்போ ஒரு ஆடு நம்ம கட்டினா என்ன அப்படி கட்டுவோம்?
ஆ ஆமாம்.
ஒரு பிடிச்ச பிடிச்சி தீனி கட்டி தொங்க விட்டு என்ன பண்ணுங்க, தலையை பூரா தின்னுட்டு இந்த குச்சி நிற்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி சாப்பிடும்.
கண்டிப்பாக. இப்போ கூஸ் வாத்துங்கிறது நம்ம நார்மலாக வளர்க்கக்கூடிய நாட்டு வாத்துக்களோட கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மடங்கு பெருசாக இருக்குது.
கிட்டத்தட்ட சொல்ல போனால் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்று அஞ்சு கிலோ மேலே வருங்க, மேலே வரும்.
அப்படிங்கிறப்ப அஞ்சு கிலோக்கு மேலே வரும். சரி, இப்போ எப்படிங்கண்ணா அது கொத்துறது மனிதர்கள் பக்கத்தில் போகும்போது ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுங்களா?
இல்லை அது கொத்துறதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன் கொத்துதுன்னு கேட்டால் புதுசாக ஆள் வந்து மிரட்டும்.
ம் கண்டிப்பாக.
டாக் மாதிரி, அந்த நாய் மாதிரியே. இப்போ புதுசாக நீங்கள் வந்து வச்சுக்கிறீங்கன்னா உங்களை பார்த்தா தெரியும், ஓனரு இவங்க நம்ம சாப்பாடு போடுறாங்கன்னு தெரியும்.
ம்
அவங்கள பார்த்தா கத்தாதுங்க.
ஓகே.
இப்போ புதுசாக ஆளுங்க வந்தாவே உங்களுக்கு தெரியும்.
ம்
இப்போ நீங்கள் வரும்போது தெரியும், புதுசாக தான் சவுண்டு வேறு மாதிரி ஒரு கோபமாக கத்துற மாதிரி ஒரு மாதிரி சவுண்டு விடுங்கன்னு மிரட்டும்.
கண்டிப்பாக.
அதுவே இந்த குஞ்சிலாம் பற்றி கிட்ட விடாதுங்க, தோட்டத்துக்கு ஆள் ஆளிக்கும், தோட்டத்துக்கு ஆள் குத்தும்.
ஆஹா. ஓகே ஓகே.
குஞ்சு பறிச்சிருக்கும்போது கிட்ட போக முடியாது, குஞ்சுக்கு ஆளை பாதுகாப்பு பண்ணுங்க.
ஆஹா. ஓனரே பக்கத்தில் வர முடியாதுங்களா?
இல்லை ஓனரை விட்டாலும் கூட புதுசாக வரும், நம்ம விடாதுங்க, துரத்தும்.
ஓகே. கண்டிப்பாங்க.
அதே மாதிரி மெயினாக ஒரு பிரச்சனை எனக்கு வந்து கூசில் எனக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டி பிரச்சனை நம்ம இந்த பெருவிடை கோழி வளர்த்தனால நம்ம கழுகு விசாரி வரதுனாவே அது கொஞ்சம் நம்ம சவுண்டு கொஞ்சம் எச்சரிக்கை கொடுக்கணும்.
ஓஹோ.
கத்த ஆரம்பிக்கும் பயங்கரமாக.
ம்
ஏன்னா கரடு பக்கம் அந்த கரடு கல்லுன்னு வரும், வந்துன்னா அது கொஞ்சம் பயங்கரமாக கத்தும்.
ஓகே. ம் ம்
கத்தும் போது இது கொஞ்சம் தான் உஷாராயிரும். நம்ம கத்தினா தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ஒன்று வருது
கண்டிப்பாங்க. இப்போ கூஸ் வாத்துக்களை பொறுத்த வரைக்கும் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
தெரிஞ்சுக்கலாம். அது சீசன் தகுந்த மாதிரி ரேட்டு வந்து ஒரே மாதிரி சொல்ல முடியாது, ஏன்னா விற்க முடியாது.
சரிங்க. ஓகே.
இப்போ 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 முட்டோட சீசன் கண்ணு, இப்போ ஆடி மாதத்துலேருந்து தை மாதம் ஆறு மணி நாலு மாதத்துக்கு இப்போ ரேட்டு கூடுதலாக விற்கும்.
ம்
இந்த சீசனை முடிஞ்சு முட்டையே விடாத சீசன் வந்து நாலு மாதம் முட்டை விடாது, சும்மா தான் சும்மா தான் சாப்பிடுவோம்.
ம் ஓகே. ம்
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விற்கிறத விட ஆயிரம் நேரம் கம்மியாக இருக்குது அன்னைக்குங்கிறதுக்கு ரேட்டு குறைவாக தான் வரும்.
சரிங்க. கண்டிப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு விவசாயி வாங்கி வளர்க்குறாரு அப்படின்னா கமர்ஷியலாக ஏதாவது லாபத்தை கொடுக்குங்களா?
கண்ணு கொடுக்க இதோட குஞ்சு ரேட்டே அதிகம் தாங்கண்ணா.
ஓகே.
இதோட குஞ்சு முட்டை ஆறு முட்டை ஏழு முட்டை விடுறதுனாவே அது தொண்ணூறு பர்சன்ட் எண்பது பர்சன்ட் குஞ்சு பறிக்குங்க. ஒரு ஆறு முட்டை விடுறதுனா அஞ்சு நாலுலேருந்து அஞ்சு குஞ்சு பறிச்சிடும்.
ம்
அந்த குஞ்சு ரேட்டு அதிகம் தான் நம்மளுக்கு.
Okay okay.
இப்போ நம்ம சாதாரணமாக மணிலா வாத்தோட குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு கடை வந்து மணிலா வாத்து அப்பப்போ முட்டையோட குஞ்சு பறிக்கும்.
ம்
ஆனால் மீட் பர்பஸ் நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு மணிலா வந்து ஒரு இருபது ரூபாய் வாங்கி வளர்த்தி கறி ஓனாக பண்ணுற மாதிரி இருந்தால் நல்ல காசு, அது நல்ல ப்ரொடக்ஷன் அதிகமாகும், கோழியோட அதிகமாகணும்.
ஓகே ஓகே ஓகே. மணிலால.
மணிலா நல்ல சைஸ் வரும், வளர்ச்சி வரும்.
ஓகே. சரிங்க
சேவலில் மொத்தம் ஒரு மூணு கிலோ வருங்கண்ணா கறியாவே. மீட் பர்பஸுக்கு வெட்டி பண்ணால் அப்படியே இவ்வளோ வரைக்கும் ஒரு நாலு வரைக்கும் வரும்.
சரிங்க. ம் சரிங்க.
பொட்டை பார்த்து ரெண்டரை வரைக்கும் வருங்க.
ஸோ இப்போ கூஸ் வாத்து அப்படிங்கிறது ஃபேன்சி ஐட்டத்துக்கு மட்டும்தான் வளர்க்குறதுங்களா?
ஃபேன்சி தான் மேக்ஸிமம் மீட் பர்பஸுக்கு யாரும் இது பண்ணுறதில்ல, ஃபேன்சி தான்.
சரி சரிங்க. விலை அதிகமாக இருக்கனால.
ஃபேன்சி தான், அழகு தாங்க. அது யாருக்குமே ஒரு சாப்பிடணும் ஒரு எண்ணமே வராது.
சரி.
பார்த்தாவே சாப்பிடணும் ஆனால் ஐடியா பண்ணி வாங்கினா கூட நம்ம வீட்டில் விட்டு ஒரு ஆள் மாதிரி பழகிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இல்லை சார்.
சரிங்க. நீங்கள் இத்தனை பொருளையுமே வந்து ஃபுல்லாகவே மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்குறீங்களா?
ஆனால் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது கேட்டு போய் அடைச்சிடலான்னு பாருங்க. நீங்கள் எதுவுமே கிடையாதுங்க.
கண்டிப்பாக.
முறை மட்டும் எடுத்து கலெக்ட் பண்ணி இந்த மிஷின் வச்சிருக்கோம், சொன்ன இங்கே பண்ணி மிஷின் வச்சிருக்கோம், அதில் கொஞ்சம் வச்சு தான் தராங்க.
ம். சரிங்க. ஆனால் இப்போ மார்க்கெட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எப்படிலாம் மார்க்கெட் பண்ணுறீங்க? எப்படி வெளியில் கொண்டு போய் சேர்க்குறீங்க உங்களுடைய பொருளை?
அந்த மார்க்கெட்டிங்கும் உங்களை மாதிரி சேனல் தாங்க நம்மளுக்கு.
சரிங்க.
அப்படிங்க இப்போ சேனலில் பண்ணும்போது இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்தது நூறு பேர், இரநூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் பார்க்குறாங்க. அதில் பார்த்துட்டு சில பேர் என்கொயரி பண்ணுவாங்க. ஏன்னா சில பேர் எனக்கு பொருள் வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணுவாங்க.
சரி. ம்.
நம்ம அவங்க ஊர் பேர் ஃபோன் நம்பர் வாங்கிக்குவோம்.
சரிங்க.
நான் அந்த ஊருக்கு வச்சுட்டா பெட்டி போடும்போது அமௌண்ட் கேட்போம்.
ம்.
பாக்ஸ் போடும்போது அட்வான்ஸ் பணம் பணம் ஃபுல் பேமெண்ட் செட் பண்ணோம்னா டிரான்ஸ்போர்ட் செலவு அந்த ஊருக்கு அந்த மாதிரி கண்ணு.
சரிங்க. ம்.
எந்த ஊருக்கு அதுக்கு பஸ்ஸில் போகிற ஏரியானா பஸ்ஸு, பஸ்ஸில் அது ஏரியானா வேறு ஸ்டேட்டுக்கு வைக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா ட்ரெயின்.
ஓகே. ட்ரெயின் சேஃப்டியாக போயிருங்களாண்ணா?
அது நூறு பர்சன்ட் எந்த பிரச்சனை இல்லைங்க. நம்ம ஒன்று ட்ரெயின் இல்லை பஸ்ஸு, அதுக்கு தனி பசங்க நம்ம தான் கண்ணு ட்ரைனிங் பண்ணுறாங்க.
சரிங்க. ஓகே. ம்.
அவங்ககிட்ட சேஃபாக அனுப்பிச்சுட்டாங்க. அந்த எந்த பிரச்சனை இது வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லைங்கண்ணா வச்சுட்டு
கண்டிப்பாக. சரிங்க. அதாவது இப்போ தீவனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் இதுக்கு நீங்களே ஃபீடு உருவாக்கிக்கிறீங்களாண்ணா இல்லை?
இல்லைங்கண்ணா. நம்ம அந்த அல்ட்டிக்கு நம்ம லேண்டு கம்மி தாங்கண்ணா.
Okay okay.
அதனால் நம்மளுக்கு அந்த அல்ட்டி பண்ணுறோன்னா உற்பத்தி பண்ணால் லேண்டு நம்ம அதிகமாக இருந்தால் சொல்கிறது நம்ம போட்டு ரெடி பண்ணலாம்.
சரிங்க.
நம்ம உங்கள் நாமக்கல் இருபத்தி நம்மளுக்கு மண்டி இருக்குண்ணே, போய் மண்டியில் போய் வாங்கிக்கிறது.
ம்.
நம்ம லோக்கலில் வாங்கினா அங்கே போனால் ஒரு அஞ்சு பத்து கம்மியாக இருக்கும் நமக்கு.
சரிங்க.
அதாவது சாயங்காலம் டைம் இந்த மாதிரி டைமில் கீரி வருங்கண்ணே.
ஓ.
அதனால் என்ன பண்ணோம், நான் காலை டைமில் தீனி போட்டுருவேங்கண்ணே. ஒரு இடத்துக்கு பச்சை போருக்கு புல்லு பூச்சி புல்லு பொறுக்கு போயிடும்.
ம். ம்.
காலையில் ஒரு டைம் போட்டுக்கணும். மதியம் வந்து ரெண்டு டு ஒரு மூணு கிலோ தீனி போட்டு முடிச்சிருவேன். யான்னு கேட்டிங்கன்னா காத்தால எப்போ பண்ணுவேன்னா மதியம் வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு கிலோ போட்டு தீனி முடிச்சிருவேன்.
சரிங்கண்ணா.
ரெண்டு மூணு மணிக்கு நான் நான் தீனி போட்டுன்னு வச்சுக்கேன்.
சரிங்க.
எனக்கு என்ன பிரச்சனை ஆகும் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த திங்கிற தீனி நல்லா ஜீரணம் ஆகும்.
ஓ.
கோழிங்க தின்னுட்டு ஜீரணம் ஆகும். தண்ணி நீ ஃபுல்லாக குடிச்சிக்கும்.
ம்.
போய் நைட்டு தூங்கும்போது ஜீரணம் ஆயிடும்.
ஓகே.
சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு நம்ம போகிற மாதிரி இருந்தால் சாப்பிட்றோம்.
ம்.
ஆனால் தண்ணியே போய் கோழி படுத்தும் ஜீரணம் ஆகாத வந்து அதுலேருந்து நமக்கு வெவ்வேறு பிரச்சனை வந்துடும் அந்த கோழிங்களுக்கு.
சரி சரிங்க.
அதனால மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் சொல்லுவேன், ஜெனரலாக மதியானத்தில் போட்டுருங்க, சாயங்காலம் டைமில் போடாதீங்க.
கண்டிப்பாங்க. சரி. ஆனால் நீங்கள் இப்போ இத்தனை வாத்துக்கள் வைக்கும்போது அதுக்கான அந்த அது நீந்துறதுக்கான ஒரு தொட்டி மாதிரி ஏதாவது அமைப்புகள் பண்ணியிருக்கீங்க?
ஆனால் இல்லைங்க, நான் அந்த மாதிரி தான் டப்பு வச்சுருக்கேன்.
ஸோ இந்த டப்பு தான் ஏங்கண்ணா?
இந்த டப்பு வச்சுருக்கேன்.
சரி, இது போதுங்களாண்ணா?
இப்போ இந்த தனிமத்தை தண்ணி தண்ணி விடுவாங்க.
சரிங்க.
அந்த தண்ணியில் போய் அந்த குழியில் போய் நீஞ்சிக்கும், படுத்துக்கும், அவ்வளோதான் வேறு.
ஓகே ஓகே. ஸோ இதுக்குன்னு நம்ம தனிப்பட்ட முறையில் பண்ணை குட்டை அந்த மாதிரிலாம் அமைக்க தேவையில்லை.
அந்த பண்ணைக்குட்டி அமைச்சிங்கன்னா தண்ணி வெளியே பிடிங்கணும்.
Okay okay.
தண்ணி அதுக்குள்ளேயே தேங்கிச்சுன்னா இப்போ வாத்தோடைய கழிவுலாம் தனியாக கிடக்கும்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதுலேருந்து நோய்கள் வேறு வேறு நோயில வரும். போய் கோழி தண்ணி குடிக்கும், அதுலேருந்து நோய் வேறு நோய் நமக்கு வந்துடும்.
ம். ம்.
ஒரு பாண்டு அமைச்சா தண்ணி பிடிங்கணும்.
ம்.
தொட்டி அமை தொட்டியில் மூணு தண்ணி தொட்டி நம்ம கழுவுன பாசம் வந்து கழுவுனா என்ன பண்ணுவோம், கீழே ஓட்ட வச்சிருப்போம்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி வந்து அது பாண்டு வெளியே தண்ணி எடுத்தோம்னா அந்த மாதிரி பண்ணாங்க.
சரிங்க. ஸோ சிம்பிளாக நம்ம தென்னை மரத்துக்கே இருந்ததுன்னா கூட வட்டப்பாத்தி மாதிரி அமைச்சு டப்பே போதும்.
இல்லை நான் எதுவுமே இந்த டப்பு ஒன்று போதுங்க. நான் நூறு உருப்படி வைக்கும்போது நான் இதை வச்சிருந்தேன்.
சரி சரி.
ஊசி வச்சு நம்ம நாமக்கல் மாவட்டம் நான் நூறு நூற்றம்பது வச்சிருந்தேன்.
ஓ.
ஆனால் இந்த சிம்பிளாக இந்த இது ஒன்று போதும் ஏன்னா Okay okay okay.
எழுபது லிட்டர் கணக்கு. ஆமாம், இதே போதும்.
இதில் எத்தனை வாத்து? ஒரு வாத்து தான் நீந்த முடியும் இல்லைங்கண்ணா?
உட்காந்து இதில் கூட ரெண்டு பேர்த்த போகிறாங்கண்ணா, ரெண்டு பேர்த்த போகிறோம்.
ரெண்டு வாத்து உட்காந்துக்கலாம். ஓகே ஓகே ஓகே. சரி, ஓகேங்கண்ணா. நம்ம பண்ணையில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக
இப்போ புதுசாக யாராவது இந்த நாட்டுக்கோழி ஆகட்டும் இல்லை வாத்தாகட்டும் அவங்க வர வரவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ்னால் என்ன சொல்லுவீங்க?
காரணம் இப்போ ஆல்ரெடி வச்சு வளர்த்துனவங்களுக்கு எதுவுமே சொல்ல தேவையில்லை கண்ணு, அவங்களுக்கு தெரியும்.
ம்
புதுசாக வளர்த்துறவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய விஷயம் தான். எடுத்தோடனே அதிக காசு போட்டு வாங்கி வளர்த்த வேணாம்.
ம் சரிங்க.
கம்மியான ஒரு எண்ணிக்கையில் வாங்கி சும்மா டெமோ மட்டும் பார்க்குற முதல்ல இதை வச்சு சக்ஸஸ் பண்ண முடியுமா, வளர்த்த முடியுமா?
ஓகே. ம்
வளர்த்தனா நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணலாம், அங்கே பண்ணலாம், எங்கே எந்த ஏரியாலும் போய் பண்ணலாம்.
ஓகே. ம்
இதை நம்ம இதை வச்சு கொஞ்சம் கற்றுக்கலான்னா பிரச்சனை. சின்ன குஞ்சியை எடுத்து வளர்த்தீங்கன்னா வேலை அதிகம்.
ம்
டே ஓல்டு சிக்கன் பண்ணுறோம், அதை எடுத்து அவங்க வளர்த்தும் போது சில பழம் ஈஸியாக பிரச்சனை கிடையாது, நல்ல நல்ல லாபம்.
சரிங்க.
புதுசாக பண்ணுறவங்களுக்கு என்ன பண்ணாலும் விட்டுருவாங்கன்னு, பல்ப் என்ன வாட்ஸ் போடணும்னு தெரியாது, ஹீட் ஓவராக கொடுத்துருவாங்க.
ஓகே. ஆ
அந்த பிரச்சனை புதுசாக வரும் தெரியாது, எவ்வளோ ஹைட்டில் ஹீட் கொடுக்கணும், எவ்வளோ இதை வைக்கணும், ஏன்னா தண்ணி தீனி எல்லாத்தையுமே கண்ண பண்ண தெரியாது அவங்களுக்கு.
கண்டிப்பாக. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி தான் வச்சுட்டுவாங்க.
ம்
ஒரு சில பேர்லாம் வாங்கிட்டு போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி கோழி வாங்கி போய் தீனி போட்டுக்கானே கப்பில் தண்ணி சொல்லுவாங்க.
ஆ
கப்புக்கு வந்து குஞ்சு முழுவதும் தண்ணி இருக்கும், குஞ்சு ஏறி உள்ளே வந்து குஞ்சு முனி போயிடும், டெத்தாயிரும்.
ஆ ஓகே. ஆ
அந்த மாதிரி தான் இந்த டிங்க மேட்ச் வச்சுக்கோங்க, கம்மி அந்த தண்ணி குடிச்சு குடிக்க இல்லையா, நம்ம டிங்கா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே.
Okay okay.
டேவாடி சிக்கன் வாங்க என்ன சொல்லுவோம், நாட்டு சக்கரை மட்டும் கொஞ்சமாக ஒரு லிட்டர் தண்ணியில் சும்மா ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி கலக்கி வைங்க.
ம் ம்
ஏன்னா உள்ளார மஞ்சக்கரு வெளியே வரணும்.
ஓகே.
இன்றைக்கி நாளைக்கு தண்ணி, இன்றைக்கி ஃபுல்லாகவே தண்ணி காத்தாலேருந்து நைட்டுக்கு மேலே தீனி வைக்கலாம்.
ம்
ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கழிச்சு தீனி தீனி வச்சா உள்ள இருக்கிற மஞ்சக்கரு வந்து கோழிக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே. தாய் கோழி குஞ்சுங்களுக்கு.
அது மாதிரி குஞ்சுங்க டே ஓல்டு சிக்குங்க, தாய் கோழிலாம் பிரச்சனை கம்மி, எப்படியும் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி சரி. நம்மளுடைய பண்ணையில் எந் எந்தெந்த மாதிரியான பறவைகள் வளர்த்திட்டு இருக்கீங்க, ஸோ எப்படிலாம் பண்ணால் லாபகரமாக பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
ஸோ ம மற்றபடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடியது வந்து யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கான் பண்ணலாம்.
சரிங்கண்ணா. உங்களுடைய பேர், உங்களுடைய ஃபார்ம் அட்ரஸ் சொல்லிடுங்க.
காரணம் என்னுடைய பேர் Rajendran, என்னோடய ஊர் நாமக்கல் மாவட்டம் Belukurichi வில்லேஜ்.
ம் ம்
இப்போ நாமக்கல்லேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் எனக்கு.
ஓகே.
இப்போ ராசி பற்றி எனக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது.
ம் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தி அஞ்சு தொண்ணூத்தஞ்சு இருபத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு என் ஃபோன் நம்பர்.
சரிங்க, ஒரே நம்பர் தாங்கண்ணா, வாட்ஸ்அப் நம்பர்.
ஒரே நம்பர் தான், எல்லாத்துக்கும் ஒரே நம்பர் தான்.
சரிங்க. சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.